மூன்றுமே இறைவனுக்கு பேர் தான் அந்த தாயனாருக்கும் அவர் மனைவியாருக்கும். அப்படிப்பட்ட அன்பராகிய தாயனார் பரம்பொருளாகி உள்ள பெரியவர் அமுது செய்ய பெற்றிலே நாகா இறைவனுக்கு இன்று அமுது செய்ய முடியவில்லையே என்று மாவின் வரிவடு விடேனாமன். அந்த ஓசை இன்னும் கேட்கவில்லை, அவர் வந்து சாப்பிட வரல. அதற்கு முன்னாலே வன்கழுத்து அரிவாள் பூட்டி, தன் கையில அரிவாளை எடுத்து வன் கழுத்திலே வச்சு பூட்டி அறிதலால், அப்படி அறிந்ததுனாலே அறிவாள் தாயர் ஆயினார். அதுதான் அவருடைய தூய நாமம். இதுவரையிலும் தாயனாராக இருந்தவர் இப்பொழுது அறிவாள் தாய நாயனார். அறிவாள் தாயனார், அறிவாட்டாயனார். சில சொற்கள் கொஞ்சம் புணர்ச்சி விதியிலே கடினமாக இருக்கும், நாம பிரித்து சொல்லிக்கலாம். தாயனார் நமக்கு பேர் தெரியும், அறிவாள் வைத்து அறிந்ததுனால் அறிவாள் தாயனார், சேர்த்து சொல்லும் பொழுது அறிவாள் தாய நாயனார். இதே மாதிரிதான் மானக்கஞ்சார நாயனார், கஞ்சாரூர் ஊர், மான உடையவர், மானக்கஞ்சார். அதான் அந்த மாதிரி பிரிச்சு படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு. முன்னிலை கவரையாக முதல்வனார் அமுது செய்ய செந்தலின் அரிசி சிந்த செவியுற வடிவின் ஓசை அந்நிலை கேட்ட தொண்டர் அடியினை தொழுவார். இப்ப யாருடைய திருவடியை தொழுகின்றோம்? தாயனாருடைய திருவடியை தொழுது வாழ்த்துவான் என்று சொல்லி, அதனாலே அறிவாட்டாயனார் தான் கொண்ட கொள்கையிலே உறுதியோடு இருந்து, இறைவன் வரவில்லை என்றால் எதற்கிந்த உடம்பை வைத்துக் கொண்டு நான் வாழ்வது தேவையில்லை என்று சொல்லி தன்னை மாய்க்க போகும்போது, எதனால் தன் கையிலே வைத்திருந்த அறிவாள் என்ற கருவியினாலே தன் கழுத்தில் ஊட்டியை அறுக்க போகும்போது இறைவன் வந்து தன்னுடைய கையால் அவர் கையை பற்றி அந்த நிலப்பிளவிலே விழுந்த அமுதை எடுத்து உண்டு கொண்டு அந்த மாவுடுவை விடேல் விடேல் என்ற ஓசை வரும்படி கடிக்க, அந்த ஓசை கேட்டு இறைவனுடைய அந்த திருவருளை பெற்றவரே அவர்தான் தாயனார், அவர்தான் அறிவாள் தாயநாயனார். அவருடைய திருவடியை தொழுது வாழ்த்தி வணங்குவார் என்று சொல்லி இந்த அளவிலே நாம் நிறைவு செய்வோம் அறிவாள் தாயநாயனாருடைய வரலாற்றை. வான்முகில் வாழாது பெய்க, மலை வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நன்றி, வணக்கம்.